அகமதுல்லா உண்புக்குரிய சகோதரர்களே காவி வெறி பிடித்த பிஜேபி வெறியர்களுடைய வெறியாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை நம்ம பார்க்கின்றோம் அதில் இப்போ வந்து இந்த ராமநாதபுரத்தில் தங்கப்பா நகர் என்ற ஒரு ஏரியாவில் இந்த காவி கும்பல் வந்து தொழுது கொண்டிருந்த பெண்கள் மேலே கல்களை வீசி ஒரு பெட்டித்தனமான ஒரு வேலையை இருக்கின்றார்கள் அவனும் வந்து எப்படியாவது கலவரத்தை உண்டு பண்ணி நம்ம வந்து பதித்து விடலாம் குஜராத்து மாதிரி தமிழகத்தை ஆக்கலான்னு எவ்வளோ முயற்சி எடுக்கிறான் ஆனால் வந்து இந்த காவி வெறியர்களுக்கு இந்த பயங்கரவாதிகளுக்கு நம்ம சொல்லிக் கொள்கின்றோம் இது குஜராத்து கிடையாது இது தமிழகம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களும் இந்து சகோதரர்களும் மாமன் மச்சான்களாக பழகி வர்றாங்க இவன் வந்து அந்த வெறியை ஏற்றுறதுக்கு என்ன செய்கிறான் அப்படின்னா பிஜேபியினுடைய ஒரு நிர்வாகம் அவன் தான் ஒரு வீடியோ முதல்ல போடுறான் என்ன பார்த்தீர்களா இங்கே பாருங்க ஒரு இதை கட்டி வச்சுக்கிட்டு வைங்க மதரசான்றாங்க மதரசான்னு சொல்லிட்டு இதில் நோம்பு கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க பார்த்திருக்கலாம் நோம்பு கஞ்சி ஊற்றுறாங்க அதில் ஊற்றுற நோம்பு கஞ்சியில் அதில் ஐநூறு பேருக்கு ஊத்துறோம்னா நானூற்றி ஐம்பது பேர் பிரமத மக்கள் தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க அது இவனுக்கு தெரியலை இவன் என்ன செய்யலான் அந்த நானூற்றி ஐம்பது பேர் எது இந்த இந்த கூமுட்டைக்கு விளங்கல முட்டைக்கு ஆக என்னடா இது இப்படி நம்ம சொல்கிறோமே மக்கள்லாம் வந்துக்கிட்டு கொதி தெளிவாங்க இந்துக்களை தூண்டி விடலான்னு நீங்கள் செய்கிற ஆனால் நாங்கள் ஊற்றக்கூடிய நோம்பு கஞ்சி அதிகமாக வாங்கி குடிக்கிறது யாரு பிரமத சகோதரர் இப்போ வந்து நீ பார் வேணும்னா வா உன்னை கூட்டிகிட்டு போகிறோம் ஒவ்வொரு மருகசா தவிச மாதத்துடைய எங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட மருகஸ் இருக்குது நீ வேணால் வா எந்த காவி பயங்கரவாதி வேணாலும் வா உன்னைய கூட்டிகிட்டு போகிறோம் வந்து நோம்பு கஞ்சி ஊற்றும் பொழுது யார் வந்து அதிகமாக வாங்கிட்டு போகிறான்னு பார்க்குறியா நாங்கள் நோன்பு துறக்கிறதுக்கு நம்மளுடைய சகோதரர் நூறு நூற்றம்பது பேர் நோன்பு துறக்கிறதுக்கு கஞ்சி ஊற்றி வைப்போம் வெளியே ஊற்றுற கஞ்சிகள் தான் வந்து கிட்டத்தட்ட எட்நூறு தொள்ளாயிரம் பேருக்கு வெளியே ஊற்றுவோம் அந்த எட்நூறு தொள்ளாயிரம் பேரில் எழுநூறு பேர் பிரமத மக்கள் மறுக்க முடியுமா அப்போ இவன் என்ன செய்யறான் நோன்பு கொஞ்சம் ஆட்கிறாங்க அப்படின்ன உடனேமே மக்கள்லாம் கொதித்தெழுந்து விடுவாரி நீ நினைக்கிற ஓன் ஜம்பம் இங்கே பழிக்காது அப்போ வந்து இப்படி தூண்டி விடக்கூடியதை பார்க்குறோம் அடுத்து பார்த்திருக்கலாம் மதரசா கட்டுறதா சொல்லி ஓரத்தில் மண்ணு போட்டு வச்சிருக்காங்க ரோட்டில் ஓரத்தில் மண்ணு போட்டு வச்சுருக்காங்களாம் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறார்கள் இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிய தனப்பாக செய்யும் ஒருத்தவங்க கட்டக்கூடியவன் ஓரத்தை போட்டு ஓரமாக போட்டு மண்ணை போட்டுவான் அதுலேயே நடுவுலையாக கொண்டே தட்டுவாங்க இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே ஆக்கிரமிப்பு பண்ணுறோமா ஆக்கிரமிப்பு பண்ணி விட்டாருன்னு ஆக்கிரமிப்பு பண்ணி விட்டார் சரி ஓகே நாங்கள் ஓரத்தில் மண்ணு கொட்டுறதை நிப்பாட்டிடுறோம் நீ காவி பயங்கரவாதி நீ என்ன பண்ணு ஆக்கிரமி பண்ணி வந்துக்கிட்டு இப்போ கோயில் கட்டி வச்சுருக்கீங்களே அதையெல்லாம் எல்லாத்தையும் இடிச்சிருவியா தயார்னு சொல்லி நாங்கள் ஓரமாக ஓரமாக இல்லை நாங்கள் இன்னொரு இடத்த இடத்த வாடகை பிடிச்சி கூட கொட்டிக்கிறோம் முடியுமா இதெல்லாம் இந்து மத மக்களுக்கு தெரியாமையா இருக்குது நம்ம வந்துக்கிட்டு எத்தனையோ கோயில்களை ஆக்கிரமி பண்ணி கட்டி அது அதெல்லாம் நடு ரோட்டில் இருக்கு ஹைவேல போயிட்டு பொழுது நடு ரோட்டில் பெரிய கோயில் வருது இது எப்படி நடுவில் எப்படிடா கோயில் ஆனால் ஒரு சின்ன ஒரு சிலையை ஒன்றே மாதிரி ஒரு ஆள் வச்சுருப்பான் அப்படியே வச்சு அதை ஒரு பெரிய கோவிலாக்கி டக்குன்னு வந்துக்கிட்டு ஹைவேவே பாதி மறைச்சி வச்சிருக்கிற அப்போ வந்துக்கிட்டு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கோயில்களை இப்போல்லாம் இடிக்கணும் என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சுல உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி இடிப்பதாக இருந்தால் தொண்ணூற்றி ஒன்போது சதவீத கோயில் இருக்காது இதுதான் இந்தியா முழுவதும் உள்ள நிலைமை ஏன் ஒரு இடத்துல கலவரத்தை உண்டு பண்ணணுமா அங்கே கொண்டு போய் ஒரு சிலையை வைக்கிறது இந்த மாதிரி தானே பாபர் மசீதில் கலவரத்தை ஒன்று பண்ணீங்க பாபர் மசீதில் கொண்டு போய் சிலையை வச்ச அப்போ வந்துக்கிட்டு ஆக்கிரமி பண்ணி விட்டார்களா ஆக்கிரமிப்பு யார் பண்ணுறான்றதவா அதை பற்றி பேசுவோமா யார் யார் ஆக்கிரமிப்பு பண்ணுறா என்ன மாதிரிலாம் ஆக்கிரமிப்பு பண்ணிடுறீங்கன்னு பேசுவோமா அப்போ இந்த மாதிரி வந்து கலவரத்தியை மூட்டுவதற்கு இது போன்ற ஈனத்தனமான கேவலத்தனமான வேலைகளை இந்த காவி பயங்கரவாதிகள் செய்து வருகின்றார்கள் காவல்துறை தமிழக காவல்துறை சரியான முறையில் இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த எடப்பாடி பழனிசாமி காவியனுடைய எடுபுடியாக மாறி எடுபுடி பழனிசாமியாக ஆகி அவனுக்கு ஜால்டா தட்டக்கூடிய காவிகளுக்கு ஜால்டா தட்டக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது வந்துவிட்டு இந்த நிலை மாறி சரியான முறை நடவடிக்கை எடுக்காவிட்டால் தகுந்த பாடத்தின் கற்பிக்கப்படும் என்பதை இந்த இடத்துல முதல்ல ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக்